இந்த stampede என்பது என்னென்னா, பொதுவாக it's a manmade disaster. அதாவது மனிதர்களால் உருவாக்கப்படக்கூடிய ஒரு பேரிழவு. அதற்கு காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த புரிதல் இல்லாத தன்மை, ஒரு சிந்தனை கூர்மையாக சிந்திக்காத தன்மை. ஒரு ஸ்டாம்பீடுக்கு முதல்ல தேவை வந்து ஜனத்தொகை. அந்த ஜனத்தொகை அதிகமாக இருந்தாவே அங்கே வந்து தானாகவும் நடக்கலாம், இல்லை செயற்கையாகவும் நடக்கலாம், இல்லை என்ன வேணால் எப்படி வேணால் அது எந்த நேரத்தில் திடீர்னு வந்து ஒரு பட்டாசு டொம்முன்னு அங்கே வெடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒருத்தர் பக்கத்து வீட்டிலேருந்து மாடியிலேருந்து ஒரு பட்டாசை வெடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜனத்தொகையில் டப்புன்னு வெடித்த உடனே அவங்க அதை பட்டாசுன்னு நினைக்க மாட்டாங்க, அது குண்டுன்னு கூட நினைப்பாங்க. கீழே விழுந்த உடனே பக்கத்தில் இருக்கவங்க வந்து கீழே பார்க்காம அவங்க என்ன பண்ணுவாங்க, கை கால் மாறு தலை நெத்தி எங்கெங்கெல்லாம் அவங்கள காலை வச்சு போக முடியுமோ எல்லாம் நடந்து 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 போய் ஒரு ஈவு இரக்கமற்ற ஒரு செயலாக அது மாறிவிடும். ஒருத்தர் பக்கத்தில் அபயக்குரலில் கத்துறாங்கன்னா கூட இவங்க கொடுக்குற கூச்சல் வந்து கேட்காது. ஜென்யூனாக ஒருத்தருக்கு நெஞ்சு வலி வருதுன்னா அவருக்கு இருக்கிற ஒரே நிவாரணம் அங்கேயே செத்து போகிறது தான். கரூருக்கும் அந்த கரூரோட அந்த தெரு இருக்கு பாருங்க, வேலுசாமிபுரம். கடைசியில் வேலுசாமிபுரம் எந்த பாவமே பண்ணாமல் வேலுசாமிபுரம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. வேலுசாமிபுரத்துக்கு வாய் இருந்தால் அட பாவிங்களா கத்தியை வச்சு குத்துனாங்க அப்படின்னா, கத்தியை வச்சு குத்தி இருந்தாங்க கொன்னாங்கன்னா ரத்த கரன்றது பார்த்துருக்கோம். நான் வந்து அங்கே ஜிஹெச்சில் இருந்து அங்கேருந்து ஒரு 2 டிவிக்கு வந்து லைவ் கொடுக்குறேன், நான் பீஸ் டு கேமரா கொடுக்குறேன். அப்போ அந்த ரத்தக்கரையோ அந்த மாதிரி விஷயம் இல்லை. ஸ்டாம்பீடுன்றது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ரத்தம் வராது, ஆனால் உடம்புல இருக்கக்கூடிய அந்த பாகங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து டேமேஜ் ஆகிருக்கும்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து உதவிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டேஸ்வரன் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதில் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா TVK DMK வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரைவல்ரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக வந்து இன்டர்நெட்லேயும் சரி நார்மலாக இருக்கும் சரி. இந்த ஸ்டாம்பீடுக்கான காரணம் என்ன? நார்மலாக ஸ்டாம்பீட்லாம் ஏன் நடக்குதுன்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொன்னாங்க நல்லா இருக்கும்.
பொதுவாக stampede அப்படின்றது நிறைய வந்து நடந்திருக்கு. இந்திய திருநாட்டுக்கோ இல்லை வந்து அதிகமான ஜனத்தொகை இருக்க நாட்டுக்கு புதுசு கிடையாது. Stampede வந்து இப்போ நமக்கு உத்தரப்பிரதேசம் எடுத்திங்கன்னா அடிக்கடி stampede நடக்கக்கூடிய ஒரு ஊர். காரணம் என்னென்னா, அங்கே வந்து நம்ம அந்த கும்பமேளா அடிக்கடி நடக்கும். அப்புறம் அங்கே வந்து இந்த சாமியார்கள் யாருன்னா ஒருத்தர் போனாங்கன்னா அந்த சாமியார் பின்னாடி அப்படியே போடுறது. ஒரு கோயில் திருவிழா அப்படின்னா அங்கே ஜனத்தொகை அதிகம், அந்த மாதிரி போகிறது உண்டு. அப்புறம் சமீபத்தில் கர்நாடகத்தில் வந்து IPL கொண்டாட்டத்தை வந்து இது பண்ணோம், 11 பேர் இறந்தாங்க.
11 பேர் வந்து திருப்பதியில் ஒரு சம்பவம் நடந்தது.
திருப்பதியில் இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு திருவிழா காலங்களில்.
அத்திவரதருக்குமே அந்த மாதிரி ஒரு சம்பவம்.
அத்திவரதர் அது ஒரு சின்ன இன்சிடெண்ட். ஓகே, stampede நடந்ததுக்கு உண்டான காரணங்கள். பட் ஆனால் இந்த கரூர்னு வரும்போது இதற்கு வந்து அரசியல் காரணங்கள் தேடப்படுகிறது.
மற்ற எல்லாமே ரிலீஜியஸ் ரிலேட்டடான விஷயங்கள்.
அதாவது ரிலிஜனு, politics, செலிபிரிட்டி அதெல்லாம் விட்டுருங்க.
ஒரு இடத்துல அதிகமான ஜனங்க சேர்ந்தால் நெரிசல் ஏற்பட்டால் அங்கே வந்து stampede நடக்கும். ஸ்டாம்பீடுன்றது பொதுவாக என்னென்னா, இப்போ காடுகளில் வந்துட்டு இப்போ ஒரு மாடு நிறைய இருக்குது, காட்டு மாடு இருக்குது, இல்லை வந்து ஒரு மான் நிறைய இருக்குது. ஒரு சிறுத்தையோ இல்லை ஒரு புலியோ தெத்துதுன்னா கூட அது இங்கே திபு திபுன்னு ஓடும். அதையும் வந்து ஒரு ஸ்டாம்பீடுன்னு உங்களுக்கு வனத்துறையில் வந்து சொல்லுவாங்க. அப்போது ஒரு தள்ளு முள்ளு பண்ணிவிட்டு ஒரு முந்தி அடிச்சுட்டு போகக்கூடிய அந்த மனநிலை இருக்குது பாருங்கள், அந்த மனநிலை தான் அங்கே பேராபத்து. அதை வந்து அரசியல் ரீதியாக காரணம் இருக்கா, இல்லை அது திட்டமிட்ட சதியா திட்டமிடாத சதியா அப்படின்றதை தாண்டி இந்த stampede என்பது என்னென்னா பொதுவாக it's a manmade disaster. அதாவது மனிதர்களால் உருவாக்கப்படக்கூடிய ஒரு பேரிழவு. அதற்கு காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த புரிதல் இல்லாத தன்மை, ஒரு சிந்தனை கூர்மையாக சிந்திக்காத தன்மை. இப்போ கோயிலில் வந்து கூட்டம் சேருது அப்படின்னா அந்த சாமி வந்து காலியாக போகிறதில்ல, அந்த சாமி அங்கே தான் இருக்க போகிறாரு, அவர் அருள் கொடுக்க போகிறாரு. மேபி 4 மணி நேரன்றது 8 மணி நேரம் ஆகும், 8 மணி நேரத்துக்கு 12 மணி நேரம் ஆகும். அந்த நேரங்கள் வேணால் கூடலாம். ஆனால் அந்த முந்தி அடிச்சுட்டு போகும்போது அந்த விஷயங்கள் நடக்குது. இப்போது மகாமகம் பார்த்தோம் நம்ம. இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அம்மையார் ஜெயலலிதா காலகட்டத்தில் அது வந்து சரியாக கையாளலை அப்படின்ற மாதிரி. அப்போது அதை வந்து எப்படின்னா சரியாக கையாள ஆகலைனாலும் stampede நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கரூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நிகழ்ச்சி நடத்துனவங்க சரியாக கையாள பண்ணலை அப்படின்னாலும் அது stampede நடக்கும். அப்போது ஸ்டாம்பீடுக்கு ஃபஸ்ட்டு தேவை வந்து ஒரு அரசியல் ஆளுமையோ இல்லை ஒரு சதிகாரரோ இல்லை ஒரு சூழ்ச்சி வளைவோ இல்லை. ஒரு ஸ்டாம்பீடுக்கு முதல்ல தேவை வந்து ஜனத்தொகை. அந்த ஜனத்தொகை அதிகமாக இருந்தாவே அங்கே வந்து தானாகவும் நடக்கலாம், இல்லை செயற்கையாகவும் நடக்கலாம், இல்லை என்ன வேணால் எப்படி வேணால் அது எந்த நேரத்தில் திடீர்னு வந்து ஒரு பட்டாசு டம்முன்னு அங்கே வெடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒருத்தர் பக்கத்து வீட்டிலேருந்து மாடியிலேருந்து ஒரு பட்டாசு வெடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜனத்தொகையில் டப்புன்னு வெடித்த உடனே அவங்க அதை பட்டாசுன்னு நினைக்க மாட்டாங்க, அது குண்டுன்னு கூட நினைப்பாங்க.
வதந்தி அப்படி தானே பரவும், வதந்தியால் ஏற்பட்ட stampede.
வதந்தி இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு பயம், ஃபஸ்ட்டு ஒரு பேனிக். அந்த பேனிக்கில் வதந்தி வதந்தின்றது ஒரு சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பரப்பி விட்றது, இல்லை முன்கூட்டியே வதந்தி பரப்புகிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல வந்து என்னென்னா இங்கே வந்து ஏதோ நடக்குது, அங்கே வந்து அடிக்கிறாங்க, லத்தி சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வதந்தியை தள்ளி விட்டு 4 பேரை தள்ளினீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டாம்பீடில் வந்துட்டு ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு 4 பேர் இப்படி தள்ளினாவே போதும், 1000. அதுக்கு தேவை என்னென்னா யாரோ 1 2 பேர் கீழே விழணும். கீழே விழுந்த உடனே பக்கத்தில் இருக்கவங்க வந்து கீழே பார்க்காம அவங்க என்ன பண்ணுவாங்க, கை கால் மாறு தலை நெத்தி எங்கெங்கெல்லாம் அவங்கள காலை வச்சு போக முடியுமோ எல்லாம் நடந்து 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 போய் ஒரு ஈவு இரக்கமற்ற ஒரு செயலாக அது மாறிவிடும். அப்போது இதற்கு வந்து அடிப்படையில் என்னென்னா மனிதர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு பேரிடர் வந்துடும் அப்படின்ற அந்த புரிதல் இல்லாத தன்மை இன்னமும் இந்திய திருநாட்டில் இருக்குது. அதனால தான் வந்து இப்போ சென்னையில் சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குங்க.
சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூரில் இருந்தது. அது வந்து 30,000 பேர் கொள்ளளவு கொண்டது. அதில் வந்து அன்றைக்கி வந்து 3 லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க அந்த விழாவில் பங்கேற்க. அப்போ ஒருத்தர் இருக்க வேண்டிய இடத்துல 10 பேர் போட்டி போடும்போது என்ன ஆகும்னா அங்கே ஒரு அழுத்தம் ஒன்று உருவாகும். அதே மாதிரி இப்போ கரூரில் என்ன ஆச்சுன்னா ஒரு 25,000 பேர் அவங்க வந்து அந்த இடத்துல நின்று இருக்கிறாங்க. பிரச்சனை என்னென்னா, விஜய் அவர்கள் வந்த வாகனத்தில் அந்த வாகனத்துக்கு கூடவே கொஞ்சம் பேர் வராங்க. ஆல்ரெடி அங்கே வந்து நெருக்கம் இருக்குது. அந்த நெருக்கத்தோடு நீங்கள் இன்னும் ஒரு 7,000 பேரை இல்லை இன்னும் ஒரு 5,000 பேரை போட்டு அமுக்கும் போது என்ன ஆகிடும்னா, இப்போ 7,000ன்றது 5,000ன்றது பெரிய எண்ணிக்கை. ஆல்ரெடி மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு காலையிலேருந்து தண்ணி கிடைக்காம உணவு கிடைக்காம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் அந்த நேரத்தில் போட்டு அதை அமுக்கும் போது என்ன ஆகிடும்னா, அங்கே வேவுன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது அந்த தலைகள் வந்து இப்படி சாய் போகிற மாதிரி. இப்போது பேரிடர் பற்றி நன்றாக படிக்கிறவங்க இல்லை இந்த மாதிரி stampede விஷயங்களை வந்து ஆராய்ச்சி செய்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வேவ் சைன் பார்த்தாவே அது வந்து time bomb, clicking time bomb. Once நீங்கள் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நீங்கள் கண்ணில் பார்த்துட்டீங்க அப்படின்னா அது வந்து டிக்கிங் டைம் பாம். அந்த டைம் பாம் எப்போ வேணால் வெடிக்கும். இது வந்து ஒரு கால்பந்து ஸ்டேடியத்தில் நடக்கலாம், இல்லை இது வந்து ஒரு மார்க்கெட்டில் நடக்கலாம், இல்லை இது வந்து ஒரு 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 கடத்தெருவில் வந்து திடீர்னு வந்து ஒரு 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 1000 ரூபாய்க்கு துணி வாங்கினா 1000 ரூபாய் ஃப்ரீ அப்படின்னு ஒரு கடைக்காரர் ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணார். அது பெரிய கடையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து உங்களுக்கு நட்சத்திரம் வரணும், அரசியல்வாதி வரணும்னு கூட கிடையாது. மக்களோட அந்த பொது அறிவு இருக்குல்ல, அது வேலை செய்யாமல் போயிடுச்சுனாலுமே இது நடக்கும். அப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற இந்த புரிதல் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்களுக்கு இருக்கான்றது தான் முக்கியம். இப்போ கர்நாடகத்தில் நம்ம அந்த IPL மேட்ச்சில் நடந்தது வந்து அரசாங்கம் வந்து அந்த RCB டீமை வந்து குற்றம் சொல்லுது, கர்நாடகா கிரிக்கெட் அசோசியேஷனை குறை சொல்லுது. கிரிக்கெட் அசோசியேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, டைரெக்டாக சொல்லாமல், ஏன்னா அரசாங்கத்தை எடுத்து பேச முடியாது இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மறைமுகமாக எங்களுக்கு கொடுத்த போதிய போலீஸ் பத்தலை, எங்களுக்கு வந்து இன்னும் அவங்க சரியாக பண்ணலை அப்படின்ற மாதிரி. கடைசியில் என்ன ஒரு கூட்டி கழிச்சு வந்தாங்கன்னா, இந்த ஸ்டேடியமே வந்து சரி கிடையாது அப்படின்னு இது இந்த கமிஷனு இந்த என்கொயரிலாம் போடுறாங்க பாருங்க, இந்த ரிப்போர்ட்டு, அதனுடைய அந்த புரிதல் எவ்வளோ மட்டமாக மோசமாக போகுது பாருங்க. கடைசியில் இந்த ஸ்டேடியமே சரி கிடையாது, இனிமேல்ட்டு இந்த ஸ்டேடியமில் பெரிய நிகழ்ச்சி பண்ணாமல் நீங்கள் வெளியில் பண்ணுங்கள், ஏன்னா என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட் வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷமாக இருக்கிற ஸ்டேடியத்தை வந்துட்டு குறை சொன்னாங்க. இப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, கிட்டத்தட்ட கரூருக்கும் அந்த கரூரோட அந்த தெரு இருக்கு பாருங்க, வேலுசாமிபுரம். கடைசியில் வேலுசாமிபுரம் எந்த பாவமே பண்ணாமல் வேலுசாமிபுரம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. வேலுசாமிபுரத்துக்கு வாய் இருந்தால், அட பாவிங்களா, நான் பாட்டுன்னு வேலுசாமிபுரம்ன்றது ஒரு நகராக இருந்தது, நல்ல அகலமான தெரு தான் இருக்குது, அது வந்து 4 வே, அதாவது இந்த சைடும் 2 வண்டி போகலாம், இந்த சைடும் 2 வண்டி போகலாம், சென்டர் மீடியம் நல்லா பெருசாக ஒரு ஹைவேக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அதாவது கரூரில் எவ்வளோ அகலமான ஒரு சாலை இருக்க முடியுமோ அந்த சாலையிலே அது கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியான சாலை தான். அதனால தான் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி போய் அங்கே பிரச்சாரம் பண்ணுறாரு. அது ஒரு வேளை குறுகலான சாலையாக இருக்குது, இல்லை வந்து அங்கே வந்து போக்குவரத்து நெரிசல் இருக்கும், வண்டியே பஸ்ஸே திரும்ப முடியாது, போக முடியாதுன்னா அவங்க அந்த இடத்துல வந்து பஸ் எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டாங்க. அவங்களும் பஸ்ஸில் தான் போனாங்க, அவங்க வந்து சைக்கிள் ரிக்ஷாவில் போகல. அப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டப்பட்ட கூட்டமோ இல்லை அவங்கள முன்னாள் முதலமைச்சரை பார்க்க வர அந்த கூட்டமோ அப்படின்றது ஒரு நெறியோட கட்டுக்கோப்போடு நடக்குது. எண்ணிக்கையும் கொஞ்சம் மேபி குறைவு. அவங்க ஒரு 15,000லேருந்து 18,000 பேருன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 25,000க்கு மேலே இருக்கும். அது இல்லாமல் முனையில் வேற கொஞ்சம் பேர் நின்றுதாங்க. அப்போ வந்து ஆல்மோஸ்ட் டபுள் க்ரௌடு அப்போ அந்த இடத்துக்கு. இன்னொன்று, அந்த கூட்டம் வந்து நான் ரெண்டு கூட்டத்தையும் பார்த்ததுனால இந்த கருத்தை சொல்கிறேன். அந்த கூட்டம் எப்படின்னா வந்து எல்இடி எல்லாம் போடப்பட்டதுனால தள்ளி தள்ளி நிற்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு கசகச நிற்கிறது கிடையாது. அவங்களுமே வந்து அந்த பஸ்ஸு வந்தபோது ரெட்டையில் இவர் சின்னத்தை காட்டுறாரு, அவங்களும் கை காட்டுறாங்க. அவங்க வயது அதிகமானவர்கள், அதாவது அவங்களோட ஆவரேஜ் பார்த்திங்கன்னா எல்லாம் 40 இயர்ஸ்லேருந்து 75 அந்த மாதிரி. மேக்ஸிமம் 35ல் ஒரு சில இளைஞர்கள் பார்க்கலாம், கொஞ்சம் தான் யங்ஸ்டர்ஸ். இதே க்ரௌடு பார்த்திங்கன்னா இது அப்படியே ரிவர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா வயது அதிகமானவர்கள் ரொம்ப கம்மி, அதாவது 40 வயதுக்கு உட்பட்டவர்கள். குறிப்பாக சொல்லணும்னா இவங்களோட வந்த கூட்டத்தோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 17-15 வயசில் இருந்து அதுக்கப்புறம் ஒரு 23-24 வயசுக்குள்ளே தான் ஒரு 80 விழுக்காடு. அதுலேருந்து ஒரு 35லேருந்து ஒரு 45 பார்த்திங்கன்னா ஒரு 10 விழுக்காடு இருப்பாங்க. மிச்சம் வயசானவர்கள் ஒரு 10-15 விழுக்காடு, இவ்வளோ தான். அதை நீங்கள் அவங்க எடுத்தீங்கன்னா அதிமுகவோட அந்த கூட்டம் கரூரில் இதே தெருவில் இதே வேலுசாமிபுரத்தில் வந்து அந்த டீமோகிராஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% 60% பார்த்தீங்கன்னா 40 வயதிற்கு மேலே. மிச்சம் ஒரு 10% பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80 வயசு இந்த வயசானவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, வீட்டில் வந்து தனியாக இருப்பாங்க. அது ஏதோ ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க, நம்மளை கூட்டு போகிறாங்க, கூட்டு வந்து திருப்பி பத்திரமா விட்டுருவாங்க. அந்த மாதிரி க்ரௌடு பார்த்தீங்கன்னா ஒரு 15%. அவங்க நல்லாவே பார்க்கும்போது தெரியும், ஒரு தடியை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு மூலையில் ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டு ஒரு மைக்கு பக்கத்துலையோ, ஆமாம் அவங்க கையில் ஒரு மிச்சரோ இல்லை வந்து ஏதோ ஒன்று உட்காந்துக்கிட்டு அவங்க பாட்டுன்னு சாப்பிட்டுக்கிட்டு பக்கத்தில் கிண்டல் பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு ஒரு அமைதியான ஒரு ஒரு பொழுதை கழிக்கிற மாதிரி, ஆமாம் ஒரு பதம் பார்க்குற மாதிரி, அந்த மாதிரி ஒரு 15% to 20% அந்த மாதிரியான கூட்டம்.
ஒரு படம் பார்க்க போன மாதிரி ஒரு கூட்டம்,
40லேருந்து 60 வந்து பார்த்திங்கன்னா 60% 60 வயசுக்குள்ளே. அந்த 60 வயசுலேருந்து 80 வயசு பார்த்திங்கன்னா ஒரு 15-20%. ஸோ அப்போது அந்த க்ரௌடு வந்து அந்த வயசில் வந்து தள்ளி பக்கத்தில் இருக்கிற மனிதர் தானே, அவரை போய் நான் தள்ளலாமா அப்படின்னு அந்த பக்குவத்துக்கு உண்டான ஒரு கூட்டம். செல்ஃபி கலாச்சாரமோ இல்லை செல்ஃபோனில் எடுத்து அதை ட்விட்டரில் போடுறோம், ஃபேஸ்புக்கில் போடணும், அந்த புரிதல் கிடையாது. ஆனால் மக்களோட வாழ்வாதார பிரச்சனை, சொத்து வரி, கரண்ட்டு பில்லு, ஊழல், அந்த மாதிரி அரசியல் ரீதியான விஷயங்கள் இருக்குங்களா, அதை விவசாயம் சார்ந்த பிரச்சனை, விவசாய கூலி பிரச்சனை, ஒரு பவுன் தங்கம் விலை என்ன, அரிசி பருப்பு விலை என்ன, அதை விவாதம் பண்ணக்கூடிய கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் வந்துட்டு ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா அதுக்கும் ஆரவாரம் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு கத்துறது ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜியோட பண்ணுறது கிடையாது.
ஒரு மெச்சூரிட்டி
மெச்சூரிட்டி இல்லைன்னு இல்லைங்க, மெச்சூரிட்டின்றது கொஞ்சம் ஒரு நல்ல நாகரிகமான வார்த்தை. ஒருத்தர் பக்கத்தில் அபயக்குரலில் கத்துறாங்கன்னா கூட இவங்க கொடுக்குற கூச்சல் வந்து கேட்காது. ஜென்யூனாக ஒருத்தருக்கு நெஞ்சு வலி வருதுன்னா அவருக்கு இருக்கிற ஒரே நிவாரணம் அங்கேயே செத்து போகிறது தான் அந்த கூட்டத்தில். ஏன்னா அது வந்து அந்த கூட்டத்தினுடைய கூச்சல், அந்த கட்டுக்கோப்பு இல்லாத அந்த தன்மை, அது வந்து நல்லா இருக்கிறவங்களையும் வந்து அங்கே வந்து நோயாளியாக மாற்றிடும். இப்போது நீங்களே வந்து ஒரு குழந்தைய எடுத்துகிட்டு போயிட்டீங்க, நடுவில் மாட்டிக்கிட்டீங்க, உங்களால் வெளியில் வர முடியாது, பதட்டம் ஆகிடும். தள்ளும்போது தள்ளும்போது ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் நீங்கள் சமாளித்து பார்ப்பீங்க, அப்புறம் உங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். பொதுவாக இந்த மாதிரி விஷயத்தில் நடக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. என்ன பிரச்சனைனா, க்ரௌடு அதிகமாக சேருது அப்படின்னா உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு எப்போ உங்கள் செருப்பு உங்கள் காலை விட்டு போகுது, உங்கள் செருப்பு பெய்யுது அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா, சுச்சுவேஷன் வந்து நீங்கள் கால் வைக்கிற இடத்துல வந்து வேறு யாரோ வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லைன்றது புரியுது. இதுதான் இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸில் வந்து படித்தவங்க இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் 2005 ரூல்ஸ் ஆகட்டும், இல்லை உலகத்தில் எங்கே இந்த ஃபுட்பால் நடக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா பொதுவாக மேலை நாடுகளில் இந்த stampede ஆகும். அப்போ அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த கால் வைக்கிற அளவுக்கு இடம் இருக்கா பக்கத்தில், அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இங்கே கால் வைக்கிறதுக்குல மூச்சு விடுறதுக்கே இடம் இல்லாமல் நின்னாங்க ஜனங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க, விழுந்த உடனே அப்படியே யோசித்து, வயசானவங்களாக இருந்தால் எழுந்து நிற்கிறதுக்கு கொள்றதுக்குலாம் அந்த காலதாமதம். ஃபஸ்ட்டு விஷயம், திருப்பி எவ்வளோ சீக்கிரமாக ஏஞ்சிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு உங்களுக்கு சேஃப்டி. இப்போ இதே நீங்கள் டீஹைட்ரேஷன் இருக்கீங்க, தண்ணி குடிக்காமல் இருக்கீங்க, இல்லை ஆல்ரெடி மயக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களால் உடனே சட்டுன்னு ஏஞ்சிக்க முடியாது. அப்போ அதுக்கு தான் வந்து அந்த தண்ணி வந்து அங்கே தேவை. உடம்புல நீராகாதாரமோ இல்லை வந்து உங்களுக்கு காலையிலேருந்து சாப்பிட்டு கொஞ்சம் குளுக்கோஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களை அந்த அந்த சோர்வுக்கோ ஒரு மயக்கத்துக்கோ தலை சுத்தலுக்கோ அது அனுமதிக்காது. அப்போ உங்களுக்கு தண்ணியில் கத்தி கத்தி பேசி பேசி இல்லை அந்த கூட்டத்து நெரிசலில் நின்று உடம்புல இருந்து எல்லாமே வந்து வேர்வையாக உடம்புல இருக்கிற சத்தெல்லாம் போனதுக்கப்புறம் என்ன ஆகிடும்னா உங்களுக்கு அது மயக்கம் அந்த மாதிரி வரும். அப்போ கீழே விழுந்துட்டிங்கன்னா ஏஞ்சிக்க முடியாது. அப்போ கீழே விழும்போது என்ன ஆகுதுன்னா நீங்கள் வல்னரபிள், இன்னொருத்தர் வந்து உங்கள் மேலே ஏறி நடக்கிறதுக்கோ இல்லை அந்த சைடு போகிறதுக்கு உண்டான சாத்தியம் இருக்குது. இது ரெண்டாவது. மூணாவது, விழுந்துட்டா நம்ம வந்து பள்ளிக்கூடத்துலேயோ மற்ற நேரத்துலையோ வந்து பிள்ளைகளுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஒரு தேட்டருக்கு எப்படி போகணும், ஒரு கடலில் போய் குளிக்க போகிறதுனா வந்து என்னெல்லாம் முக்கியம், எப்படி மூழ்கிடுவீங்க, ஆற்றுல குளிக்கிறதுனா வந்து ஒரு சில மைய பகுதியில் போய் நீங்கள் ஆற்றுல குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா சுழலில் மாட்டுவீங்க, இல்லை அந்த ஆறு வந்து உங்களை அடிச்சுட்டு போயிடும், இல்லைனா வந்து உங்களுக்கு நரம்பு வந்து ஒரு சில நேரத்தில் இழுக்கும்னுவாங்க. அதாவது கால் நீந்தும் போது டெம்பரேச்சர் ரொம்ப சில்லுன்னு இருந்ததுன்னா நீங்கள் கரையோரம் குளிக்கும் போதோ நீச்சல் அடிக்கும் போதோ அது தெரியாது. நீங்கள் நடுவில் போகிறீங்க ஒரு மைய பகுதியிலனா அந்த இடத்துல சீதோஷ்ண நிலை மாறி இருக்கும், ஸ்ட்ரீமோட லெவல். இல்லை இப்போ இதே வந்து அந்த இடத்துல வந்து ஒரு முதலை இருக்கக்கூடிய, முதலை வாழக்கூடிய ஒரு ஆறாக கூட இருக்கும். அப்போ ஒரு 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 இயற்கை ரீதியாக இல்லை செயற்கை ரீதியாக வர பாதிப்புகளுக்கு வந்து போதிய அளவுக்கு வந்து விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்தலை. இது வந்து காலங்காலமாக இருக்கிற ஒரு பிரச்சனை. ஒரு கோயில் திருவிழாவுக்கு போனால் கூட கூட்டம் கூட இருக்குன்னா என்ன பண்ணோம், முந்தி அடிச்சுட்டு எப்படின்னா போய் சாமியை பார்த்துட்டு வந்துடும். அப்படி தான் இருக்க தவிர்த்து இன்னைக்கு இல்லைனா பரவாயில்ல, நம்ம பிளானை கேன்சல் பண்ணி வேறு நாள் பார்ப்போம், இல்லை 10 மணி நேரம் கூட ஆனாலும் பரவாயில்ல அப்படி பார்க்குற அந்த தன்மை, அந்த பொறுமை என்பது போய்விட்டது. இதெல்லாம் வந்து காரணிகள் stampede நடக்குது. கீழே விழுந்துட்டதுக்கு பிறகு என்னன்னா இந்த ஃபீட்டஸ் பொசிஷன் என்று நம்ம சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாக்ஸர் குத்து சண்டை வீரர் வந்து எப்படி முகத்தையும் தன்னோட மார்பையும் பாதுகாப்பார், அந்த கார்டு பொசிஷன் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனில் வந்து நீங்கள் விழுந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இல்லை உங்களை உடம்ப வந்து நீங்கள் சுற்றி பொசிஷன் பண்ணிக்கிட்டு தலையையும் மாரையும் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா கை கால் யாருன்னா மெரிச்சாங்கன்னா கூட உங்களுக்கு ஃப்ராக்சர் ஆகும்.
நீங்கள் வயிறு பகுதியை விட்டீங்க, குடலில் வயிற்றுல மெரிச்சாங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வரும். மாரில் மெரிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நெஞ்சு வந்து பிரச்சனையாகி சஃபகேஷன் ஆகி இறந்துருவீங்க. தலையில் கண்டமேனிக்கு மெரிச்சாங்கன்னா அது ஹெட் இன்ஜுரி ஆகி அதுவும் நீங்கள் இறந்துருவீங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து யாருக்கும் அவங்களுக்கும் தெரியாது, யாரும் சொல்லியும் கொடுக்கல. அப்போ ஒரு தெரியாத கூட்டம், தன்னிலை மறக்கிற கூட்டம், தாந்தோணித்தனமாக வந்து மரத்து மேலே ஏறுறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறது, இதெல்லாம் வந்து நான் முன்னாடி சொன்னது வந்து சாதாரணமாக கூட்டம் சேர்ந்தாலுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போது ஒரு கூட்டம் சேர்ந்துருச்சு, கூட்டம் வந்து ரெடியாக இருக்குது, ஒரு பிரச்சனை வரணும்னா அதற்கு இந்த கூட்டம் பொட்டன்ஷியலான. இதில் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறது, ஸ்பீக்கர் மேலே ஏறி நிற்கிறது, பைக்கு மேலே ஏறி நிற்கிறது, பக்கத்து வீட்டு மாடியிலேருந்து எட்டி பார்க்கறது, இல்லை அங்கே இருக்கக்கூடிய விளம்பர பலகைகளை பிடிச்சிட்டு தொங்குறது, கூரை மேலே ஏறி நிற்கிறது, எது வேணால் எப்போ வேணால் உடஞ்சி விழும். உடஞ்சி விழும்போது நீங்கள் இன்னொருத்தர் மேலே போய் விழுவீங்க, அது போதும். இது எப்படின்னா ஒரு சின்ன ஒரு பட்டாசு, பூரா பட்டாசு, ஏதோ ஒரு பட்டாசு நீங்கள் திரி வச்சிங்கன்னா போதும். அதுதான் அப்படி ஒன்று நடந்தது தான். இதில் வந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கத்தி வச்சுட்டு குத்துனாங்க, கழுத்தை திருவி போட்டாங்க, அடித்தாங்க, உதைச்சாங்க. stampede நடக்கும்போதுங்க ஒருத்தர் வழி நீங்கள் தள்ளுறீங்க, வழி விடலைன்னா இயல்பு என்னென்னா பக்கத்தில் யாருன்னா கை இருந்து இதில் விழுந்துட்டாங்க அப்படின்னா கடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா தள்ளி பார்ப்பாங்க, தள்ள முடியாது. அவங்க கையில் எது கிடைக்குதோ கடிப்பாங்க. ஏன்னா அவன் சாவ கிடக்குறான், மூச்சு விட முடியல. அப்போ அவங்க வந்து தாக்குதல் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும். இல்லை கால்கீழ் எதனா இந்த ஒருத்தர் கால் இப்படி வச்சிருக்கிறாரு, வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அவரால் நவர முடியல, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கடிக்க ஆரம்பிப்பீங்க, இல்லை தள்ள விடுவீங்க. இது வந்து இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இதை பற்றின புரிதல் கிடையாது. அப்புறம் என்ன சொன்னாங்க, கத்தியை வச்சு குத்துனாங்க அப்படின்னா கத்தியை வச்சு குத்தி இருந்தாங்க கொல்லாங்கன்னா ரத்த கரன்றது பார்த்துருப்போம். நான் வந்து அங்கே ஜிஹெச்சில் இருந்து அங்கேருந்து ஒரு 2 டிவிக்கு வந்து லைவ் கொடுக்குறேன், நான் பீஸ் டு கேமரா கொடுக்குறேன். அப்போ அந்த ரத்தக்கரையோ அந்த மாதிரி விஷயம் இல்லை. ஸ்டாம்பீடுன்றது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ரத்தம் வராது. ஆனால் உடம்புல இருக்கக்கூடிய அந்த பாகங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து டேமேஜ் ஆகிருக்கும். குறிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூரினேட் பண்ணியிருப்பாங்க, மோஷன் போயிருப்பாங்க. ஏன்னா அந்த வலி வேதனை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. அது ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு ஒரு சாவு அது. இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ இதில் இருந்து என்னென்னா இதுக்கு அடுத்து கற்றுக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்குது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் பொண்ணான நேரத்துக்கு பகிர்ந்து thank you.
நன்றி.